அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் சூழ்நிலை வேகமாக மாறி வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் தங்கள் நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கூட்டணிக்குள் அதிருப்தி குரல்கள் எழுந்தன. அந்த அடிப்படையில் ஒரு காலத்தில் கூட்டணியில் இருந்த OPanneerselvam தனக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி கூட்டணியிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் பழனிசாமியை எதிர்த்து பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். மேலும் பாஜக மாநில தலைவர் annamalai இருந்த காலத்தில் கூட்டணி ஒழுங்காக சென்றது என்றும், ஆனால் பின்னர் NainarNagendran கூட்டணியை கையாள தெரியவில்லை என்றும் அவர் வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். இதனால் கூட்டணி மேலும் சிதறிய நிலையில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க பாஜக தலைவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் மற்றும் தினகரனுக்கு ஆதரவாக அடிக்கடி பேசி வந்த annamalai இருவரும் மீண்டும் கூட்டணியில் இணைவார்கள் என்ற நம்பிக்கை தெரிவித்திருந்தார். சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது விரைவில் டிடிவி தினகரனை சந்திப்பேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு வாகனங்களை தவிர்த்து மாற்றுக்காரில் அடையாறில் உள்ள தினகரன் இல்லத்திற்கு annamalai சென்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் அவரை சந்தித்தார். இருவரும் சுமார் ஒரு மணி நேரம் ரகசியமாக ஆலோசனை நடத்தினர். அந்த சந்திப்பின் போது தினகரன் கூட்டணியில் தொடர வேண்டும் என annamalai கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் பழனிசாமியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக ஒருபோதும் ஏற்க முடியாது என்ற தனது உறுதியான நிலைப்பாட்டை தினகரன் மீண்டும் வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. சந்திப்பு இரவு எட்டு முப்பது மணி அளவில் நிறைவடைந்ததும் annamalai புறப்பட்டுச் சென்றார். இதற்கிடையில் அவர் ஓபிஎஸ்ஸையும் விரைவில் சந்தித்து பேசுவார் என்றும், அதனைத் தொடர்ந்து டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை நடத்துவார் என்றும் பாஜக வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் EdappadiPalaniswami சந்திப்பு என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அவரை முதல்வராக்க பாடுபடுவோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை விரைவில் சந்திப்பேன் என்று annamalai கூறியிருந்த வேளையில் இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.